இப்போ முகம் சரியா தெரியாதபடி தாடி வச்சிருக்கான். அதனால முகம் சரியா தெரியாம இருந்திருக்கலாம். எதுக்கு தாடி வச்சிருக்கான்?
அப்படின்னா அவன் ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு தானமா அர்த்தம்.
பிரச்சனையில இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறது தெரியும்ல. பொண்டாட்டிக்கு போன் பண்ணி விவரத்தை சொல்லலாம்ல.
ஏமா, அவனுக்கு என்ன பிரச்சனையோ?
ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், அவர் உயிரோடு இருக்கிற விஷயம் எல்லாத்த விட பெரிய விஷயமாச்சே. முதல்ல வீட்டுக்கு தகவல் சொல்லணுமா இல்லையா?
ஏதாவது காரணத்தோட தலைமறைவா இருக்கலாம்.
நீங்க சொல்ற எதையும் நம்ப முடியாது. பவித்ரா பார்த்தது மகாதேவ் இல்ல.
அப்படி சொல்றதுல உங்களுக்கு என்னமா அவ்வளவு சந்தோஷம்?
இங்க பாருங்கம்மா, பவித்ராவை ஏமாத்துற மாதிரி பேசாதீங்க. நான் யதார்த்தமா தான் பேசுறேன். உடம்பையும் எரிச்சு அஸ்தியையும் கரைச்ச பிறகு உயிரோடு இருக்காருன்னு சொன்னா உங்களை எல்லாரும் லூசுன்னு தான் சொல்லுவாங்க.
நீங்க வாயை மூடிட்டு இருந்தாலே யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
ஏன் வாயை மூடுறதுலயே இருங்க. பவித்ரா பார்த்தது மகாதேவ் தான் கன்ஃபார்ம் பண்ணுங்க போ.
ஏமா, கண்ணால பார்த்தாச்சு, அப்புறம் எப்படி கன்ஃபார்ம் பண்றது? யார்கிட்ட போய் சொல்றது?
மகாதேவ் படத்தை போட்டு காணவில்லைன்னு ஊர் முழுக்க நோட்டீஸ் ஒட்டுங்க.
காரி துப்புவாங்க. செத்து போயிட்டாருன்னு ஊருக்கே தெரியும். அவரை போய் காணவில்லை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு போட்டோ போஸ்டர் ஓட்டுனா காரி துப்ப மாட்டாங்களா?
பவி, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன?
பாட்டி ப்ளீஸ், எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. என் புருஷன் எனக்கு சாமி அடையாளம் காட்டிடுச்சு.
குடிக்கிற பிராந்தியை கூட ஒழிச்சிடலாம், ஆனா மனச குழப்புற மன பிராந்தியை ஒழிக்கவே முடியாது.
ஏய், உன்னை கூப்பிடுற வர சாக்குல உங்க அம்மா மறுபடியும் கீழே இறங்கி வந்துட போறாங்க. நீ மேல போ.
உங்க மாமியார மட்டமா பேசலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே.
ஓ
பவித்ரா, நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா. அவங்க அடுத்தவங்க மனசு புண்படுமேன்னு யோசிக்காம பேசிட்டு போறாங்க.
அவங்களும் அவங்களுக்கே தெரியாம ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
இனிமே நம்ம இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் பேசும்போது சுபாமா இல்லாம பாத்துக்கணும். பவித்ரா, உன் நம்பிக்கை கண்டிப்பா பலிக்குமா.
கோயில்ல குருஜியை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு நம்பிக்கை அதிகமாச்சும்மா.
என்னம்மா சொல்றீங்க? குருஜி கோயிலுக்கு வந்தாரா?
ஆமாம்மா, சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தோம். மகாதேவ பார்த்த கொஞ்ச நேரத்திலேயே குருஜி எங்களை பார்த்து, அதான் பார்த்துட்டல்ல, குங்குமத்தை உச்சி நெத்தியில வையின்னு சொன்னாருமா.
அப்ப சந்தேகமே இல்லம்மா, நீங்க பார்த்தது மகாதேவதான்.
கூடிய சீக்கிரமே அவர் கூட நான் இந்த வீட்டுக்கு வருவேன், இது உறுதி.
ஸ்வேதா, என்னம்மா கவலையா இருக்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய சோதனைகளை கடந்தாகணும்னு இப்பவே தெரிஞ்சிருச்சுப்பா.
அது தெரிஞ்ச விஷயம் தானே ஸ்வேதா.
ராஜோட அப்பாவால பிரச்சனை வரும்னு பயந்து போய் இப்போ ராஜ் மூலமாவே பிரச்சனை வருமோன்னு பயந்துட்டு இருக்கேன்பா.
என்னம்மா சொல்ற? மாப்பிள்ளைக்கு அப்பப்ப பழைய நினைவுகள் வர்றதுனால நீ பயப்படுறியா?
அந்த பயம் மட்டும் இல்லப்பா, அப்பப்ப காரணமே இல்லாம அவர் பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிடுறாரு.
வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கிறதுக்கு அவர் ஒன்றும் குழந்தை இல்லையே.
அவரோட அப்பாவால எப்ப வேணாலும் எங்க ரெண்டு பேருக்கும் ஆபத்து வரும். அது அவருக்கு மறைமுகமாவும் சொல்லியாச்சு. அப்பவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருப்பா.
இப்ப மாப்பிள்ளை எங்கம்மா?
இப்பதான் சாப்பிட்டாரு, வாக்கிங் போயிட்டு வரேன்னு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு.
என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் கூட போயிருப்பேன்ல.
அவர் அதுக்கெல்லாம் டைம் கொடுக்கலப்பா. வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு.
அவர் எந்த பக்கம் போனாருன்னு தெரியுமா?
நம்ம தெருவுல தான் நடக்கிறதா சொன்னாரு.
கொஞ்ச நேரம் பார்க்கலாமா? இல்லைன்னா நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்.
எந்த வேலையா இருந்தாலும் இவர் மேல ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்க வேண்டியதா இருக்குப்பா.
உன் கல்யாணம் மட்டும் நல்லபடியா முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
அதுக்கப்புறம் அவருக்கு பழைய நினைவுகள் வராம இருக்குமாப்பா?
கல்யாணம் முடிஞ்சிட்டா மாப்பிள்ளையோட அப்பாவால எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன்.
எனக்கு இப்போதைக்கு பிரச்சனையே ராஜ் தான்ப்பா. வெளியில இருக்கிற ஆபத்து ஒரு பக்கம், இவர் கூடவே இருக்கிற மெமரி லாஸ் ஒரு பக்கம்.
ஞாபகம் மறதி பிரச்சனைய ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு பதிலா இனி நான் அவர் கூடவே இருக்கேன்.
முதல்ல கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்குவோம்ப்பா.
உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு நான் நம்புறேன் ஸ்வேதா.
எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சு போச்சுப்பா.
ஏம்மா அப்படி சொல்ற?
எனக்கு உதவி செஞ்ச ஒரே காரணத்துக்காக என் ஃப்ரெண்டு பவித்ராவா அடிச்சிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எனக்கு சப்போர்ட் பண்றவங்கள தடுக்க பாக்குறாங்க. எனக்கு சப்போர்ட் இல்லைன்னா என்கிட்ட இருந்து ராஜ பிரிக்கிறது ரொம்ப ஈஸி ஆயிடும்ல.
யார் என்ன பண்ணாலும் உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அதுக்கு நான் பொறுப்பு.
ராஜ் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர்றதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குப்பா.
அவர் போக்கிலேயே போய் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாமா?
கல்யாணத்தன்னைக்கு அவரு பழைய ஸ்டீஃபனா மாறிட்டா என்னப்பா பண்றது?
அவருக்கு ட்ரெடிஷ்னல் மேரேஜ் மேல நம்பிக்கை இல்லாம மாலையும் கழுத்துமா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நிக்கிறப்போ அவருக்கு பழைய நினைவு வந்துட்டா, பழைய ஸ்டீஃபன் மாதிரி அவர் அரக்கத்தனமா மாறிட்டா அவமானமா போயிடும்பா. ஏதோ சீட்டிங் மேரேஜ்னு நினைச்சுப்பாங்க.
உண்மைதாம்மா, நீ சொன்னதுக்கு அப்புறம்தான் என் மனசுலயும் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆபத்து எப்படி வரும்னு தெரியலப்பா. ரெஜிஸ்டர் ஆபீஸ் டாக்குமெண்ட்ல சைன் பண்ற வரைக்கும் ராஜ் எப்படி நடந்துக்குவாரோன்னு பயந்துட்டே இருக்கேன்ப்பா.
சரிம்மா, மாப்பிள்ளைய இன்னும் காணோம். நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரட்டுமா?
சரிங்கப்பா.
ம்.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் என் ராஜ விட்டு கொடுக்க போறதில்ல. ஒருவேளை ராஜ் என்ன விட்டு போற மாதிரி இருந்தா ராஜ கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கஞ்சா கடத்தல் ரவுடி நீலாவதி கும்பல் கைது.
ஐ அப்பா.
உலக சுற்றுப்புற சூழல் தினத்தையொட்டி போலீஸ் கமிஷனர் மரக்கன்றுகள் நட்டார்.
பத்மினி,
வாக்காளர்
என்னம்மா?
சீக்கிரமா ஓடி வா, டிவில அப்பாவை காமிக்கிறாங்க.
பட்டியலில் பெயர் சேர்க்க நீக்க சிறப்பு முகாம் இன்று நடைபெறுகிறது.
வரேன்.
மணல் திருட்டில் ஈடுபட்டால் குண்டர் சட்டம் பாயும், RTO எச்சரிக்கை.
உங்க அப்பா டிவில வராரா? என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டாங்களா?
இவ்வளவு லேட்டா வந்தா எப்படி?
தலைப்புச் செய்திகளை தொடர்ந்து இனி விரிவான செய்திகள். வடசென்னையை கலக்கி வந்த பெண் ரவுடி நீலாவதியையும் அவர்களுடைய கூட்டாளிகளையும் காவல்துறை கைது செய்துள்ளது. கைது செய்ததற்கான காரணம், அவர்கள் பல இடங்களில் கஞ்சா, ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஏமா, பெண் ரவுடி நீலாவதிங்கிற பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
ஆமா ஆமா இந்திரா, நம்ம பாண்டியன் யார்கிட்டயும் வேலை செய்யறதா சொன்னானே. யாரோ பொம்பளை ரவுடி பேர் என்னமோ சொன்னானே.
இப்பதானே டிவில சொன்னாங்க பேரு நீலாவதின்னு.
ஐயோ, கூண்டோட கைதுன்னு சொன்னாங்களே, அப்படின்னா இவனும் அரெஸ்ட் ஆயிருப்பானாடி?
கூண்டோட கைதுனா அவரையும் சேர்த்துதான் சொல்லிருப்பாங்க.
கடவுளே, பேப்பர்ல நாளைக்கு நியூஸ் வந்தா நம்ம குடும்ப மானமே போயிடுமேடி.
குடும்ப மான மரியாதையை பத்தி கவலைப்படாதவர் பத்தி நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க?
பெத்தவன் நான் கவலைப்படாம வேற யாருமா கவலைப்படுவா? பத்மினி, வக்கீல உடனே வர சொல்லி பாண்டியனை வெளியே கொண்டு வரதுக்கான வழிய பாப்போம்.
நான் எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? நான் வேலையை ரிசைன் பண்ண சொன்னனா இல்ல ரவுடி கும்பல தான் போய் சேர சொன்னனா?
அந்த வளர்ந்து கெட்டவன் தான் முட்டாள்தனமா நடந்துகிட்டானா நாமளும் அப்படி இருக்க முடியுமாமா? வக்கீலுக்கு போனை போட்டு வர சொல்லு, நான் பேசுறேன்.
அத்தை, இப்ப அவரால குடும்பத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல இதுக்கு பிறகாவது ஏதாவது பிரயோஜனமா இருக்க போறாரா?
ஒரு மனுஷனுக்கு கெட்ட நேரம் வந்தா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தூக்கி விட பாக்கணும், முடிஞ்ச அளவுக்கு அமுக்கி விட பார்க்க கூடாது.
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கு. இப்ப நீ என்ன சொல்ல வர?
புருஷனுக்கு கஷ்டம் வரப்ப பொண்டாட்டி சப்போர்ட்டா இருக்கணும்னு சொல்ல வரேன்.
புருஷனுக்கு கஷ்டம் வந்தா சப்போர்ட்டா இருக்கலாம், புருஷனே கஷ்டத்தை தேடி போனா எப்படி சப்போர்ட்டா இருக்க முடியும்?
போதுமா, நீ ரொம்ப சுயநலவாதின்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன சுயநலவாதி ஆக்குனதே உங்க மகன் தான். நாங்க ஊருக்கு தான் இப்ப புருஷன் பொண்டாட்டியா இருக்கோம்.
அதனால என் அண்ணனை உங்க புருஷனே இல்லைன்னு சொல்லுவீங்களா?
எப்படி வேணா எடுத்துக்கோ. அவரை அரெஸ்ட் பண்ணிருந்தா நீ போய் ஜெயில பார்த்து பாசத்தை கொட்டிட்டு வா.
அம்மா, என்ன எல்லாரும் சாக்கு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க? என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தீங்களா?
அண்ணே, உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணலையா?
ஓ, அந்த கவலையா உனக்கு? அதுக்கு தான் இவ்வளோ சாக்கு ரியாக்ஷனா?
டேய், டிவி நியூஸ்ல நீலாவதி கும்பல் கூண்டோட கைதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அந்த கும்பலை சுத்தமாக காலி பண்ணிட்டோம்.
அப்ப நீ எப்படி தப்பிச்சு வந்துட்டியா?
அம்மா, அந்த கும்பலை பிடிச்சி கொடுத்ததே நான் தான்.
ஜெயில இருந்து வந்தது பழி வாங்குவாங்க.
ஜெயிலேருந்து வர்றப்போ உடம்புல தெம்பு இருந்தால் தானே பழி வாங்குறதுக்கு. அம்மா, என்னை யாரும் அட்வைஸ் பண்ண வேணான்னு சொல்லுமா.
டேய், நீ அந்த நீலாவதி கும்பல்ல இருக்கிறதா தானே சொன்ன?
அந்த கும்பலில் சேரத்துக்கு 2 நாள் முன்னாடியே எனக்கு போஸ்டிங் போட்டாங்க.
அப்போ மறுபடியும் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டியா?
ஆமாம், அந்த கும்பலில் சேரத்துக்கு 2 நாள் முன்னாடியே எனக்கு போஸ்டிங் போட்டாங்க.
அப்போ மறுபடியும் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டியா?
ஆமாம், டியூட்டி போட்ட அன்றைக்கே ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டுன்னு சொல்லி நீலாவதி கும்பலை ஒழிக்கிறதுக்கு கமிஷனர் ஆர்டர் போட்டார்.
தனி மனுஷனா ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற பாண்டியா.
ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ஒரு போலீஸ்காரனுக்கு போதை மாதிரிமா.
ஆமா, அரசாங்கத்துக்கு நல்லது செய்ய போய் நம்ம எதுக்கு ரவுடிங்களோட பகையை சம்பாதிச்சுக்கணும்?
போலீஸ்க்கும் ரவுடிக்கும் பகதான் இருக்கும். பின்ன பங்காளி உறவாக இருக்கும். அம்மா, இவ்வளோ வாயை மூட்டு சும்மா இருக்க சொல்லுமா.
ஒருவேளை நீயும் ஜெயிலுக்கு போயிட்டியோன்னு நினைச்சு உன்னை ஜாமீன்ல எடுக்கணும்னு வக்கீல வர சொல்லுன்னு சொன்னதுக்கு பத்மினி மாட்டேன்னு சொல்லிட்டா.
சொல்லியிருப்பா சொல்லியிருப்பா.
வீட்டுக்கு வெளியில் நடக்கிற அக்கிரமத்தை கண்டுபிடிச்சி ஒழிச்சிட்டேன். ஆனால் வீட்டுக்குள்ளே நடக்கிற அக்கிரமத்தை கண்டுபிடிக்காம விட்டுட்டேன்.
என்ன சொல்ற பாண்டியா?
ஆ, உன் அருமை மக உலக மகா புத்திசாலி இந்திராவை பற்றி தான் சொல்கிறேன்.
டேய், அது முடிஞ்சு போன கதடா.
முடிஞ்சு போச்சா? இப்போதான் ஆரம்பமாகுதுமா.
மோசடி பண்ணவன் ஜெயிலுக்கு போயிட்டான்டா.
மோசடி பண்ண உன் மக இன்னும் ஜெயிலுக்கு போகலையே. மோசடிய முதல்ல அரங்கேற்றம் பண்ணதே உன் மக தான். நான் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் உன் மக ஃப்ராடாக வாழணும்னு ஆசைப்பட்றான்.
என்னை பத்தி யாரும் தப்பா பேச வேண்டியதில்ல. ஏதோ என் கெட்ட நேரம் அப்படி நடந்து போச்சு.
ஆ, தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுத்துச்சான். நீ மட்டும் நாசமாக போயிருக்க வேண்டியது தானே, எதுக்கு இவளையும் கூட்டு சேர்த்துக்கிட்ட? நாசமாக போகிற விஷயங்கிறதுனால கூட்டு சேர்த்துக்கிட்டியா?
டேய், உதவி செய்ய போய் பத்மினி அதுல மாட்டிக்கிட்டாடா.
அம்மா, அந்த கிஷோரை முத தடவை பார்க்கும்போதே நான் சொன்னேன், அவன் மூஞ்சியே சரியில்லைன்னு. கேட்டிங்களா நீங்கள்?
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனை பத்தி எப்படிடா தப்பா நினைக்க முடியும்?
பவித்ரா மட்டும் களத்தில் இறங்காம இருந்திருந்தா இன்னும் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருப்பா.
சரி பாண்டியா, நடந்தது எதுக்கு பேசிக்கிட்டு?
ஆ, இனி நடக்க போறதை பத்தி பேசுவோமா?
என்ன பேச போற?
இன்னும் 10 நிமிஷத்துல இந்திராவை புருஷன் வீட்டுக்கு போயாகணும். இந்த வீட்டை விட்டு இந்திரா வெளியில போகணும், அவ்வளோதான்.
என்ன என் புருஷன் வந்து உங்ககிட்ட ஒப்பாரி வச்சாரா?
அவர் எதுக்கு ஒப்பாரி வைக்கணும்? நீ இந்த வீட்டுக்கு விருந்தாளியா தானே வந்த, இப்பவே கிளம்பு.
டேய், இது இந்திரா பிறந்த வீடுடா. அவ ஒண்ணும் மூணாவது மனுஷி இல்ல.
இந்த வீட்டுல மூணாவது மனுஷியா இருக்கிறது கூட இவளுக்கு தகுதி கிடையாது.
அத என் அம்மா சொல்லட்டும்.
உன் விஷயத்துல தான் அம்மா அறிவில்லாம நடந்துக்கிறாங்களே, கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்றாங்க. ஆனா நான் இப்போ விட போறதில்ல.
பாண்டியா, இந்திராவை அவ புருஷன் வீட்டுக்கு நானே அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இருடா.
எப்போ அனுப்புவ? மாசம், நாள், கிழமை மூணுத்தையும் தெளிவா சொல்லு.
ஐயோ, இப்படி கேட்டா எப்படிடா சொல்றது? அவ உன் கூட பிறந்தவடா.
அப்படி சொல்லாத. ஒரு ஃப்ராடை என் கூட பிறந்தவன் சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு.
இந்திரா, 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 என்னவாச்சு?
இந்திரா என்ன ஆச்சு?
இங்க பாரு, என்னாச்சு இந்திரா?
இந்திரா கண்ணை திற.
இந்திரா, இந்திரா என்னாச்சு? இந்திரா என்னாச்சு? இந்திரா, இந்திராக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. பத்மினி போய் தண்ணி கொண்டு வா. இந்திரா, இந்திரா,
மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம்.
இந்திரா இங்க பாரு. இந்திரா, இந்திரா, இந்திரா கண்ணு திறந்து பாரு.
ஏதோ பிளான் பண்றா.
இந்திரா, பத்மினி சீக்கிரம் வா. இந்திரா, டேய் இந்திரா இங்க பாரு. இந்திரா, எல்லாம் உன்னாலதான். இந்திரா, இந்திரா.
ஏங்க, 4 பேருக்கு முன்னாடி எங்க அம்மாவை மட்டமா பேசாதீங்கன்னு எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்லிருக்கேன்.
அப்படி பேசினா கூட உங்க அம்மாக்கு புத்தி வர மாட்டேங்குதே.
நீங்க பண்ற அவமானத்துக்கு இதுவே வேற மாமியாரா இருந்திருந்தா சோத்துல உங்களுக்கு விஷம் வச்சு எப்பயோ கொண்டு இருப்பாங்க.
அப்படியா? நீ வேணா உங்க அம்மாக்கு எடுத்து கூட,
நீங்க முகத்துல அடிக்கிற மாதிரி பேசுறத முதல்ல நிப்பாட்டிக்கோங்க.
இல்லைன்னா சோத்துல விஷம் கன்ஃபார்மா?
இந்த கிண்டல் பேச்செல்லாம் ஒண்ணும் வேணாம். அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படணும்னு கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
சுபா, எல்லா பொம்பளைங்க கிட்ட இருக்கிறது இறக்க குணம், ஆனா உங்க அம்மா கிட்ட இருக்கிறது அரக்க குணம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சுபா, முதல்ல உங்க அம்மாவை மற்றவங்களை மட்டமா பேசுறத நிறுத்த சொல்லு. நான் நிறுத்திக்கிறேன்.
ஏங்க, அது அவங்களோட பிறவி குணங்க, அதை அவங்களால மாத்திக்க முடியாது.
இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த வீட்டில் இருக்கிறவங்கள மட்டமா பேசுறாங்க. பாவம் அந்த கற்பகம்மா. உங்க அம்மா கிட்ட சிக்கிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு அவங்கள மன உளைச்சலோடு அலைய விட்டுருவாங்க.
சுபா,
அப்படிங்களா? ஆபீஸ்ல என்னங்க விசேஷம்?
பவித்ராவுக்கு பைத்தியம் முத்தி போச்சுங்கிறதா விசேஷம்.
<laughs> இப்பதானே சொன்னேன், இந்த வீட்லயே இருந்துகிட்டு இந்த வீட்டில் உள்ளவங்களை மட்டமா பேசுவாங்கன்னு கேட்டல.
அப்போ இப்ப வரைக்கும் என்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா ரெண்டு பேரும்?
ஆபீஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தோமா?
உன் புருஷன் பேசி இருப்பாரு.
சரி சரி, விஷயத்துக்கு வாங்க.
செத்து போன புருஷனை தேடுறேன்னு பைத்தியக்காரத்தனமா சொல்லிட்டு இருக்கா.
அம்மா, அது அவளோட இஷ்டம்மா. நீ பவித்ரா கிட்ட சொல்லிட்டல்ல, இதுக்கு மேல பவித்ரா பத்தி நீ பேசாத.
பவித்ரா ஒரு பக்கம் புருஷனை தேடிக்கிட்டே இருக்கட்டும், எங்கிருந்தோ வந்த பத்மினி கம்பெனி ஆண்டுகிட்டு இருக்கட்டும்.
அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை?
பத்மினிக்கு பிஏவா ஒரு பொண்ணை தேடினீங்கல்ல,
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேலை விஷயத்துல சுபாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது.
ஏன் சுபாக்கு என்ன குறைச்சல்? படிப்புல குறைச்சலா, வேலை அனுபவத்துல குறைச்சலா, இல்ல திறமையில தான் குறைச்சலா?
குறை இல்லாம இருந்தா எதுக்கு உங்க மக ஜெயிலுக்கு போனா?
ஏன் சுபாக்கு என்ன குறைச்சல்? படிப்புல குறைச்சலா, வேலை அனுபவத்துல குறைச்சலா, இல்ல திறமையில தான் குறைச்சலா?
குறை இல்லாம இருந்தா எதுக்கு உங்க மக ஜெயிலுக்கு போயிருந்தா?
நான் ஜெயிலுக்கு போனதுக்கு நானா காரணம்? நான் நம்பின முதலாளி மோசடி பண்ணிட்டான்.
நீ திறமசாலியா இருந்திருந்தா மோசடிய முன்னாடியே கண்டுபிடிச்சிருப்பல்ல.
இப்போ என்ன, நான் திறமசாலி இல்ல அப்படிதானே?
அம்மா, வேலை பத்தி இனிமே இவர்கிட்ட பேசாதம்மா.
நீ வேலைக்கு போயே ஆகணுமா?
வீட்ல என்னால தண்டமா இருக்க முடியல.
சரி, உனக்கேத்த மாதிரி வேற கம்பெனியை பார்க்கறேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்ன சரிப்பட்டு வராது?
வேற கம்பெனில வேலை பாக்குறது.
அப்ப சொந்தமா கம்பெனி வச்சு கொடுங்க, உங்க பொண்ணு முதலாளியாவே இருக்கட்டும்.
நமக்கே நமக்குன்னு ஒரு கம்பெனி இருக்கிறப்ப எதுக்கு அடுத்தவங்க கிட்ட வேலை பார்க்கணும்?
புரியாம பேசாதீங்க அத்தை. எங்க வேலை பார்த்தா என்ன?
அடுத்தவங்க கம்பெனிக்கு போனா நம்ம அடிமை மாதிரி வேலை பார்க்கணும். ஆனா நம்ம கம்பெனிக்கு போனா அதிகாரமா இருக்கலாம்ல.
பத்மினி கிட்டியா முதல் நாளே கண்ணில் ரத்த கண்ணீரை வர வச்சிருவா.
அத நான் சமாளிச்சுக்கிறேன்.
சுபா, நீ உண்மையாவே வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் சொல்லு. உங்க அம்மா தூண்டி விட்டெல்லாம் பேசாத.
நான் எதுக்கு தூண்டி விடணும்? சுபா மனசுல இருக்கிறத அவ சொல்ல முடியாம தவிக்கிறா. அத நான் தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன். இது ஒரு தப்பா?
இப்படியே வெட்டிய காலத்தை தள்ளுறது எனக்கு சரின்னு படலங்க. நாளைக்கே மகாதேவ் வந்துட்டா நாம இங்க இருக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல.
மகாதேவ் மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்க்கவே முடியாது. நாம இங்க இருந்தா சந்தோஷப்படுவாரே தவிர சங்கடமா நினைக்கவே மாட்டார்.
பவித்ரா அவ புருஷனை தேடுறதுல இருந்துட்டா உங்க ஒருத்தராலேயே பத்மினியை சமாளிக்க முடியுமா?
என்ன பேசுற நீ? பவித்ரா புருஷனை தேடி போனானா அவளை தனியா அனுப்பிட்டு ஆபீஸ்ல உட்காந்துருப்பேனா?
நீங்களும் பவித்ராவோட சேர்ந்து அலைஞ்சுகிட்டு இருந்தா பத்மினி அவ இஷ்டத்துக்கு கம்பெனியை நடத்துவா.
இப்ப அப்படிதானே நடந்துட்டு இருக்கு.
அங்க பவித்ரா சார்பா நம்பாள் ஒருத்தர் இருந்தா தானே பத்மினி பயப்படுவா.
பயமா பத்மினிக்கா? எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் வந்து பாருன்றா.
அப்படிப்பட்டவதான் கிஷோர் கிட்ட சிக்கி சீரஞ்சாளாக்கும்.
அதுக்கு பின்னதான் புத்தி வந்திருக்கு.
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்க அம்மா சொன்னதுக்காக நீங்க முடியாதுன்னு எல்லாம் சொல்லாதீங்க.
வருங்காலம் இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே நாலு காசு சம்பாரிச்சுக்கணும். புரிஞ்சு நடந்துகிட்டா நல்லது.
என்னங்க, சில நேரங்கள்ல எங்க அம்மா சொல்றது கூட நியாயமாதான் படுது.
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன்லயே தான் வேலை பார்க்கணுமா?
கொஞ்சம் கௌரவமா இருக்குங்க.
பத்மினி கிட்ட வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம் சுபா.
என்னால சமாளிக்க முடியுங்க.
சரி, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்றேன்னு சொல்லாதீங்க. நாளையில இருந்து முழு மூச்சா இறங்குங்க.
சுபா, 100% ட்ரை பண்றேன். ஒரு வேலை மிஸ் ஆச்சுன்னா என் மேல கோச்சக்கூடாது.
எனக்கு பவித்ரா கம்பெனில வேலை வேணும். என்ன தகுடு தத்தம் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நான் பத்மினி பக்கத்துல உட்காரணும்.
சுபாக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, என் வேலை காலியாக போகுது. ட்ரை பண்ணி பார்ப்போம். விதி வலியது.